ஆசிரியர்கள் போராட்டம் எதுக்குடா இந்த டீச்சர்ஸ் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்றாங்க? ஒரு தனியார் ஸ்கூல்ல கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவனே பயங்கர டெடிகேஷனா வேலை செய்யறான். இவங்க கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க எதுக்கு எப்ப பார்த்தாலும் ஸ்ட்ரைக் பண்றாங்க? ஒரு வருஷத்துல தொண்ணூறு நாள் தான் வேலை பார்க்கறாங்களாமே. ஏன்னா தொண்ணூறு நாள் வேலை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற கேள்வி எல்லாம் பொதுமக்கள் வைக்கிறாங்க. நீட் தேர்வு பிரச்சனை வந்துச்சு, அப்ப இந்த ஆசிரியர்கள்லாம் போராட்டம் பண்ணவே இல்லை. ஸ்கூல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவும் நல்லா இல்லை அப்படின்னு போராட்டம் பண்ணவே இல்லை. இன்னும் எப்ப பார்த்தாலும் நிலுவைத் தொகை நிலுவைத் தொகைன்னு ஒரு போராட்டம். இந்த ஆசிரியர்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் தீரவே தீராது, எப்ப பார்த்தாலும் அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை விட்டுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கணும், அவங்கெல்லாம் அந்த பதவிக்கு போனா வெறும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலே போதும், அவங்கெல்லாம் ரொம்ப டெடிகேஷனா வேலை செய்வாங்க, இந்த ஆசிரியர்கள்லாம் வேலையை விட்டே தூக்கிடலாம். இப்படி மக்கள் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை கடந்த வாரங்கள்ல வச்சிருக்காங்க. நீங்க மனசுல நினைச்ச கேள்விகள், நீங்க அவங்க கிட்ட கேட்கணும்னு நினைச்ச கேள்விகள், இது எல்லாத்தையுமே அந்த ஆசிரியர்கிட்ட நான் கேட்டேன். அவங்க கிட்ட இருந்து எனக்கு கிடைச்ச பதில்களை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட கன்வே பண்ண போறேன். என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க, ஷோக்கு போலாம். இது உங்கள் VELAN SHOWTIME. நீங்க கேட்ட பெரும்பான்மையானவர்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவனுக்கு இருக்கக்கூடிய அர்ப்பணிப்பு உணர்வு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குற அரசு பள்ளிக்கூட ஆசிரியர்களுக்கு இருக்கா, இல்ல உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மேல அக்கறையே இல்லையா அப்படின்ற கேள்வியை வச்சோம். அதுக்கு அவங்களுடைய பதில் என்னவா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, முதல்ல லட்சக்கணக்கில் வாங்குறோம் அப்படிங்கிறது முதல்ல தவறு சார். ஒரு ஸ்கூல் டீச்சர் கிட்டத்தட்ட முப்பது வருஷம் வேலை செஞ்சாதான் அவன் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தையே தொட முடியும். எல்லா வாத்தியாரும் அவன் லட்சக்கணக்கில் வாங்குறாங்க, எல்லா வாத்தியாரும் லட்சக்கணக்கா சம்பாதிக்கிறாங்க அப்படின்றதே முதல்ல ஒரு பொய். அரசு பள்ளிக்கூட ஆசிரியர்கள் இவங்க மட்டும் நேரா ஸ்கூலுக்கு போறது, பாடம் நடத்துறது, எங்க வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு வந்துடுறது கிடையாது. அரசு பள்ளிக்கூட ஆசிரியர்கள் செய்யக்கூடிய வேலையெல்லாம் என்னன்னு தெரியுமா? மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாங்க தான் எடுக்கணும், தேர்தல் பணிகள் நாங்க தான் போகணும், வாக்காளர் பெயர் சேர்க்கை, பெயர் நீக்கம், சண்டே ஆச்சுன்னா எல்லாரும் வீட்டுல இருப்பீங்க, நாங்க தான் அந்த முகாம்ல போய் உட்காரணும். அரசு கொண்டு வரக்கூடிய அந்த பதினாலு நலத்திட்டங்கள் அப்படின்றது மாணவர்களுக்கு, அதை நாங்க தான் மாணவர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இதுல இந்த பஸ் பாஸ்க்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி அந்த பசங்களை போட்டோ ஒட்ட வச்சு அந்த ஃபார்மை எடுத்துட்டு போயிட்டு அரசு போக்குவரத்து கழகத்துல கொடுத்து அந்த பசங்களுக்கு பஸ் பாஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். அவங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுத்தா DO ஆபீஸுக்கு போய் அந்த துணியெல்லாம் மூட்டை கட்டி அதை ஒரு வேன்ல ஏத்தி அந்த வேனுக்கான பேமெண்ட்டையும் நாங்க தான் கொடுத்து கொண்டு வந்து பசங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அது இல்லாம அந்த பசங்க போடுற செருப்பு இருக்கு தெரியுமா, அந்த செருப்பு முதற்கொண்டு நாங்க தான் சார் அளவெடுத்து அவங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து. இப்படி ஏகப்பட்ட வேலைகள் நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம அந்த பசங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் எங்களுடைய சம்பள பணத்திலிருந்து கூட செய்யக்கூடிய ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க.
இது எதுவுமே தெரியாம தனியார் பள்ளிக்கூட ஆசிரியர்களுக்கு இருக்கிற டெடிகேஷன் அரசு பள்ளிக்கூட ஆசிரியர்களுக்கு இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டை தயவு செஞ்சு எங்க மேல வைக்காதீங்க. பசங்களுக்கு பேங்க் அக்கவுண்ட் எல்லாருக்கும் நாங்க ஓபன் பண்ணி தரோம். எல்லா பசங்களுக்கும் ஸ்காலர்ஷிப் வந்துடுச்சான்னு பாக்குறோம். இப்படி எல்லா வேலைகளுமே நாங்க பார்த்து பார்த்து எங்க பசங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கோம். நீங்க பிரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையும் பிரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸையும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோட கம்பேர் பண்ணாதீங்க. பொருளாதாரத்துல மேம்பட்டு எல்லா வசதிகளும் இருக்கிற பெற்றோர்கள் படிச்சிருக்கிற அவங்களுடைய பிள்ளைகளை கொண்டு போயிட்டு தான் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க. லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி. எங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறது யாருங்க? விளிம்பு நிலையில இருக்கிற, அடித்தட்டு நிலையில இருக்கிற பெற்றோர்கள் கல்வி அறிவு குறைந்திருக்கிற அவங்களுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க. அந்த பசங்களை படிக்க வச்சு அவங்கள வாழ்க்கையில முன்னேற்றி கொண்டு வர்றதுக்காக நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம், இஷ்டப்பட்டு தான் கஷ்டப்படுறோம், ஆனா எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்றோம் அப்படின்றது எங்களுக்கு தான் தெரியும். தனியார் பள்ளிக்கூடங்கள்ல பிரைவேட் ஆர்ஸ், ஸ்பெஷல் ஆர்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு எங்க மேல ஒரு குற்றச்சாட்டு எல்லாம் வைக்கிறாங்க. நாங்களும் ஸ்பெஷல் ஆர்ஸ் வைக்கிறோங்க. டெய்லி காலையில எட்டரை மணில இருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் ஸ்பெஷல் வகுப்பு எடுக்கிறோம். அது இல்லாம சாயந்தரம் நாலரை மணில இருந்து அஞ்சரை மணி வரைக்கும் கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல கூட நாங்க ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் எங்க பசங்களுக்கு. இதை விட முக்கியமான விஷயம், எதுக்கு நீங்க அஞ்சரை மணி வரைக்கும் எடுக்கிறீங்க, தனியார் ஸ்கூல்ல ஏழு மணி வரைக்கும் வைக்கிறாங்களே ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னு சொல்றாங்க. கிராமப்புறங்கள்ல இருந்து வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பஸ் வசதி அந்த அஞ்சரை ஆறு வரைக்கும் தான் இருக்கும். பதினாறு வயசுல ஒரு பெண் குழந்தை ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு டுவெல்த்து ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு போகணும்னா அஞ்சரை மணிக்கு நாங்க கிளாஸ் விட்டே ஆகணும். அதனால தனியார் பள்ளிக்கூட ஆசிரியர்களை நாங்க எந்த விதத்திலையும் குறை சொல்லல, அரசு பள்ளிக்கூட ஆசிரியர்கள் அவங்களுக்கு குறைஞ்சவங்களும் கிடையாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை அப்படின்னு அவங்க எங்ககிட்ட பதிவு பண்ணாங்க. அடுத்ததா அவங்க முன்னாடி வச்ச கேள்வி, சமூக வலைத்தளங்கள்லாம் ஒண்ணு பரவுதே சார், ஒரு பெரிய கால்குலேஷன் போட்டு மொத்தமாவே இந்த டீச்சர்ஸ் எல்லாம் வெறும் தொண்ணூறு நாள் தான் வேலை பாக்குறீங்களாமே, தொண்ணூறு நாள் வேலை பாக்குறது உங்களுக்கு இவ்வளவு சம்பளம் பத்தாதா, ஒரு வருஷத்துக்கே தொண்ணூறு நாள் தானே வேலை பாக்குறீங்க அப்படின்ற கேள்வி அவங்க முன்னாடி வச்சோம். அதுக்கு அவங்களுடைய பதில் இதுவா தான் இருந்தது. சார், ஒரு கால்குலேஷன் அப்படின்னா கூட ஒரு நியாய தர்மம் வேணாமா, எப்படி சார் இப்படிப்பட்ட மட்டமான கால்குலேஷன் எல்லாம் போடுறாங்க, அதையும் கண்மூடித்தனமா சோசியல் மீடியாவில எல்லாருமே பகிர்றாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல. தொண்ணூறு நாள் தான் நாங்க வேலை பார்க்கிறோம்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு வர்றது வெறும் தொண்ணூறு நாட்கள் தானா சார்? கவர்மெண்ட் ஆர்டர் இருக்கு சார், ஒவ்வொரு ஸ்கூலும் சராசரியா இருநூத்தி இருபத்தஞ்சு நாள் கட்டாயம் நடந்தே ஆகணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்படியே ஏதாவது எதிர்பாராத விதமா விடுமுறை வந்துட்டா கூட சாட்டர்டே அதை காம்பன்சேட் பண்றதுக்காக ஸ்கூல் நடத்தியே ஆகணும் அப்படின்ற ரூல்ஸ் தான் சார் இருக்கு. இருநூத்தி இருபது நாட்கள், இருநூத்தி இருபத்தஞ்சு நாட்கள், ஆமா இருநூத்தி இருபத்தஞ்சு நாட்கள் இடைநிலை பள்ளிக்கூடங்களும் உயர்நிலை பள்ளிக்கூடம் இருநூத்தி பத்து நாட்களும் நடக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் ஆர்டர் இருக்கு அப்படின்றத அந்த தெரிவிச்ச அந்த ஆசிரியர்கள், சார் சோசியல் மீடியாவில எது பரவனாலும் நம்பாதீங்க சார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கணக்கு போட்டாங்க, இந்தியாவுல மொத்தம் இருக்கிறது நூத்தி இருபது கோடி பேரு, இவங்க ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடின்னு ஏகப்பட்ட திட்டங்களுக்கு செலவு பண்றது பதிலா இந்த ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடியில இருந்து நூத்தி இருபது கோடி எடுத்து நூத்தி இருபது கோடி பேருக்கும் கொடுத்துட்டா எல்லாருமே கோடீஸ்வரனா எல்லாமே, இதை சொன்னா நம்மள முட்டாளும்பாங்க அப்படின்னு ஒண்ணு ஷேர் பண்ணாங்க சார். யோசிச்சு பாருங்க, தலைக்கு ஒரு ரூபாய் கொடுத்தாலே நூத்தி இருபது கோடி ரூபாய் செலவாயிடும். இதுல நூத்தி இருபது கோடி பேருக்கு நூத்தி இருபது கோடி கொடுத்தா எல்லாரும் பணக்காரங்களா ஆயிடுறது எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு கணக்கோ. அந்த மாதிரி தான் சார் ஆசிரியர்கள் தொண்ணூறு நாள் தான் வேலை பார்க்கறாங்க அப்படின்றது மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இது எல்லாத்தையும் தாண்டி தயவு செஞ்சு நாங்க சொல்றது உங்களுக்கு புரியல அப்படின்னு சொன்னா பிரைவேட் ஸ்கூல்ல கொடுக்கிற மாதிரியே கவர்மெண்ட் ஸ்கூல்லயும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நாங்க டைரி தந்திருக்கோம் சார். அந்த டைரியில என்னென்னைக்கு ஹாலிடே, என்னென்னைக்கு ஸ்கூல் அப்படின்றத முதற்கொண்டு எல்லாமே டீட்டெயிலா இருக்கு. அந்த டைரியை வாங்கி தயவு செஞ்சு ஒரு தடவையாவது பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆசிரியர்கள் தொண்ணூறு நாள் தான் வேலை பார்க்கறாங்களா இல்ல இருநூத்தி இருபத்தஞ்சு நாட்களும் வேலை பார்க்கறாங்களா அப்படின்ற விஷயத்த நீங்களே தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சார், இந்த ஸ்கூல் எல்லாம் தனியார் மயமாக போகுது, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கூலை மூட போறாங்க, அதுக்காக தான் நாங்க போராடுறோம் அப்படின்னு போராட்ட களத்துல நீங்க அறிவிச்சீங்களே, அது என்ன விஷயம் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டப்போ, ஆமா சார், இருக்கிறதுலே வந்துட்டு இப்ப இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் யாருமே வந்துட்டு புதுசா ஸ்கூல் எல்லாம் தொடங்குறதெல்லாம் கிடையாது. காமராஜர் அவர்கள் காலத்துல இருக்கிற குக்கிராமம் வரைக்கும் போயிட்டு ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற மாணவர்களும் படிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா வில்லேஜ்லயும் ஸ்கூல் எல்லாம் திறந்து வச்சாரு. அந்த மாதிரி ஸ்கூல் தான் இன்னைய வரைக்கும் அதிகபட்சமா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த அரசியல் தலைவர்கள் திறந்த பள்ளிக்கூடங்கள்லாம் ஒரு சில பள்ளிக்கூடங்கள் தான். அப்படிப்பட்ட பள்ளிக்கூடங்களை இவங்க திறக்கலனா கூட பரவாயில்ல, ஆல்ரெடி இருக்கிற ஸ்கூலை இவங்க மூட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏற்கனவே கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிற தனியார் பள்ளிகளுக்கு வசதியா போயிடும் அந்தந்த பகுதிகளில். அது மட்டும் இல்லாம இவங்க ஸ்கூல்ஸ் மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மூவாயிரத்தி ஐநூறு அங்கன்வாடியும் க்ளோஸ் பண்ண போறேன்றாங்க. மூவாயிரத்தி ஐநூறு அங்கன்வாடியை க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அதுல வேலை செய்யக்கூடிய ஏழாயிரம் ஊழியர்கள் வேலை இல்லாம கஷ்டப்படுவாங்க. அவங்களுடைய நிலைமை என்ன ஆகிறது? அது மட்டும் இல்லாம ஏற்கனவே பணம் இல்லாம பொருளாதாரத்துல பின்தங்கிய மாணவர்கள் தான் கிராமப்புறங்கள்ல அரசு பள்ளிகள்ல படிச்சிட்டு இருக்காங்க. இவங்க அந்த ஸ்கூலை க்ளோஸ் பண்ணிட்டு வேற பள்ளிக்கூடங்களோட அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் இருக்கிற ஸ்கூல்ல அதை இணைச்சிட்டாங்கன்னா அந்த மாணவர்கள் எப்படி அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் நடந்து போய் படிப்பாங்க? அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? இன்னைக்கு ஆசிரியர்கள் போராடுறத தவறா சொல்றவங்க பிற்காலத்துல யோசிச்சு பார்ப்பாங்க, ஐயோ நம்ம வீட்டு பக்கத்துல இங்க ஒரு ஸ்கூல் இருந்துச்சே, இங்கே நம்ம புள்ள படிச்சிருக்கலாமே, எல்லாமே இப்ப பிரைவேட் செக்டரா ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அப்போ நீங்க உணர்ந்து பார்ப்பீங்க ஆசிரியர்கள் எதுக்காக இந்த தனியார் மயம் வேண்டாம் அப்படின்னு போராடுறோம்னு தெரிவிச்சாங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடிக்கு மேல பணம் இவங்களுடைய சம்பள பணத்திலிருந்து பிடிக்கப்பட்டு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட இருக்குதான். இந்த பணம் என்ன ஆச்சு, என்ன பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வைக்கிறாங்க. மிக முக்கியமான கேள்வி. அதுக்கு அவங்க கொடுத்த விளக்கம் ரொம்ப அழகா இருந்தது. சார், ஒரு இருநூறு ரூபாய் நீங்க சீட்டு கட்டுறீங்க, ஒரு அஞ்சு மாசம் கட்டுறீங்க, அஞ்சு மாசம் கட்டினதுக்கு அப்புறம் அந்த சீட்டு பணத்தோட அவன் ஓடி போயிட்டான் அப்படின்னா நீங்க கண்ணாடியை உடைக்கிறீங்க, ஸ்ட்ரைக் பண்றீங்க, போராடுறீங்க. அதுக்கப்புறம் அரசாங்கம் வந்து கண்டிப்பா அவனை புடிச்சு உங்களுடைய பணத்தை மீட்டு தருவோம் அப்படின்னு உங்களுக்கு பதிலும் சொல்லுது. இதெல்லாம் நீங்க ஏத்துக்கிறீங்க இல்ல சார்? வெறும் ஆயிரம் ரூபாய் பணத்துக்கு நீங்க இவ்வளவு போராட்டங்களை முன்னெடுக்கும் போது இத்தனை வருடங்களா எங்க கிட்ட இருந்து பிடித்தம் பண்ண பணம், எட்டு லட்சம் ஆசிரியர்கள் கிட்ட இருந்து பிடிச்ச பணம் கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடிக்கு மேல அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது. இதை என்ன பண்ணீங்க, எங்க பணம் எங்க இருக்கு அப்படின்ற ஒரு வெள்ளை அறிக்கையை நாங்க கேட்டோம். அதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து முறையான பதில் இல்லை அப்படின்றதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வேதனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆசிரியர்கள் கிட்ட நாம கேட்ட கேள்விகளெல்லாம் தாண்டி அந்த ஆசிரியர் எல்லாம் சேர்ந்து நம்ம கிட்ட கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விகளை நான் உங்க முன்னால வைக்கிறேன். நீங்க அந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அவங்களுடைய கேள்விகள் நியாயமானதா இருந்தா அதை அக்ரி பண்ற வகையில உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இதுதான் அவங்க கேட்ட கேள்வி. நாங்க என்ன கேட்டாலும் அரசாங்கம் நிதி இல்ல நிதி இல்ல அப்படிங்கிறாங்க. அதை விட்டுருங்க. கஜா புயல் வந்தப்போ நிவாரணம் கேட்டு அந்த மக்கள்லாம் போராடினப்போ தமிழக அரசாங்கம் எங்க கிட்ட நிதியே இல்ல, நாங்களே மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கோம் அப்படின்ற பதில்லாம் வச்சிங்க இல்லையா? இவ்வளவு பதில் கொடுத்த இந்த அரசாங்கம் சமீபத்துல வந்த பொங்கலுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் தலைவர்களும் முதலமைச்சர்களும் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே பொங்கல் பணமா மக்களுக்கு கொடுத்துட்டு இருந்தப்போ எதுக்காக தலைக்கு, அதாவது ஒரு ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க? ஒரு குறிப்பிட்ட மாவட்டம் புயலால பாதிக்கப்பட்டப்பவே நிவாரணம் கொடுக்க முடியாத அரசாங்கம் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரேஷன் கார்டுக்கு தலைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா எத்தனாயிரம் கோடி உங்களுக்கு செலவாச்சு, இந்த பணம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்ற கேள்வியை அவங்க முன் வச்சிருக்காங்க. ஆசிரியர்கள் சம்பளம் கேட்டாங்கன்னா பயங்கரமா கோவப்படுற நீங்க ஒரு எம்எல்ஏவுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்சம் ரூபாயா சம்பளத்தை ஏன் உயர்த்தினீங்க? நாங்க சம்பளம் கேட்டா அது தப்பு, கேட்காமலே உங்களுடைய சம்பளத்தை நீங்க ஒரு லட்சத்தி அஞ்சாயிரமா உயர்த்திருக்கீங்களே, இது எந்த வகையில நியாயம்? இருக்கிறதுலயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கு தான் சம்பளம் அதிகம், இதை யாராவது கேட்டீங்களா அப்படின்ற கேள்வி அவங்க முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு எம்எல்ஏ அஞ்சு வருஷம் தான் எம்எல்ஏவா இருக்காருன்னு வச்சுக்குவோமே, ஒருத்தர் அஞ்சு வருஷம் தான் எம்எல்ஏவா இருக்காருன்னா அவருக்கு கண்டிப்பா ஆயுசுக்கும் பென்ஷன் உண்டு. அவர் வாழ்நாள் முழுக்க பென்ஷன் வாங்கலாம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஏன் சார் அஞ்சு வருஷம் எம்எல்ஏவா இருக்கிற வரைக்கும் ஆயுசுக்கும் பென்ஷன் கொடுக்கிற இந்த அரசாங்கம் ஆயுசு பூரா மாணவர்களுக்காக தங்களே சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிற இந்த ஆசிரியர்களுக்கு ஏன் பென்ஷன் கொடுக்க கூடாது அப்படின்ற கேள்வியை அவங்க முன் வச்சாங்க. அவங்க நம்ம கிட்ட கேட்ட ரெண்டாவது கேள்வி, கவர்மெண்ட் டீச்சர்ஸ் எல்லாமே என்ன பண்ணணும்னா இனிமே அவங்களுடைய பசங்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்க வைக்கணும். அரசாங்க சம்பளம் வாங்குற அவங்க எப்படிங்க போய் தனியார் ஸ்கூல்ல படிக்க வைக்கலாம்? அரசாங்க சம்பளம் வாங்குற அவங்க அவங்களுடைய பிள்ளைகளை அரசாங்க பள்ளியில தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு எங்களை பார்த்து போராடும் போது எல்லாருமே திட்டுனீங்க, கெட்ட வார்த்தை எல்லாம் கூட பேசுனீங்க, பரவாயில்லைங்க. ஆனா நாங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, வாத்தியாருங்க மட்டும்தான் அரசாங்க சம்பளம் வாங்குறோமா? அரசாங்க சம்பளம் வாங்குற மருத்துவர், அரசாங்க சம்பளம் வாங்குற இன்ஜினியர், அரசாங்க சம்பளம் வாங்குற அரசு ஊழியர்கள் அத்தனை பேரும் அவங்க இல்லாம அரசாங்கத்திலிருந்து சம்பளம் வாங்குற அமைச்சர்கள் வரை எல்லாருடைய பசங்களும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு சட்டம் கொண்டு வாங்க. எங்களுடைய பிள்ளைகளையும் நாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்க நாங்க தயாரா இருக்கோம். அது என்ன எல்லாரும் கொண்டு போய் பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கலாம் அவங்களுடைய பிள்ளைகளை, அரசாங்க ஸ்கூல்ல வேலை செய்யற டீச்சர்ஸ் மட்டும் அவங்க பிள்ளைகளை கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் சேர்க்கணும் அப்படின்னு நிர்பந்திக்கிறீங்க. இது எந்த வகையில நியாயம் தெரியல. ஒரு சிலர் இன்னமும் சொல்லுவீங்க, நாங்க கொண்டு வந்து எங்க பசங்களையே கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துட்டோம்னு வச்சுங்க, இவ்வளவு சம்பளம் வாங்குறான்டா, இவ்வளவு சம்பளம் வாங்குறவன் கொண்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து இருக்கான், அந்த இடம் ஒரு ஏழை மாணவனுக்கு கிடைச்சிருக்காதா, எதுக்கு இவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொண்டு வந்து சேர்க்கிறாங்க அப்படின்ற கேள்வி எங்க முன்னாடி வைப்பீங்க. என்னைக்கு அரசாங்க சம்பளம் வாங்குற அத்தனை பேரும் அவங்க பிள்ளைகளை அரசாங்க பள்ளியில தான் படிக்க வைக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வரீங்களோ அப்போ ஆசிரியர்களையும் அதே கேள்வியை நீங்க கேட்கலாம் அப்படின்றத பதிவு செஞ்சாங்க. பிரைவேட் செக்டர் ஸ்கூல்ஸ் எல்லாம் நீட் எக்ஸாம்ஸ்ல அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸை பாஸ் பண்ண வச்சு டாக்டர்களா மாத்திட்டு இருக்கும்போது கடந்த வருடம் நடந்த தேர்வுல வெறும் நாலே நாலு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நீட் தேர்வு கிளியர் பண்ணிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டோம். அவங்க நம்ம கிட்ட கேட்டது இதுதான், சார் நீட் தேர்வுல வெறும் நாலு ஸ்டூடெண்ட்ஸ் தான் பாஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு எங்க மேல குற்றச்சாட்டை வைக்காதீங்க. தேர்வு நடக்குமா நடக்காதா அப்படின்ற டவுட்டே எல்லாருக்குமே இருந்தது, ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து டீச்சர் வரைக்கும் இருந்தது. இது டீச்சர்ஸ் உடைய ப்ராப்ளம் கிடையாது, அரசியல் ப்ராப்ளம். அவங்க ஒரு ஸ்டாண்டர்ட் தெளிவா எடுக்கல, நடக்குமா நடக்காதான்ற டவுட் எல்லாருக்குமே இருந்ததுனாலதான் மாணவர்கள் அதுக்கு தயாராக முடியல. அதை விட முக்கியமான விஷயம், இந்த சிலபஸ் தான் வரப்போகுது, இந்த சிலபஸ்ல பாடம் நடத்துங்க அப்படின்னு அரசு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து எங்களுக்கு அந்த சிலபஸை கொடுத்திருந்தா அந்த சிலபஸை நாங்க மாணவர்களுக்கு நடத்தி எங்க அரசு பள்ளிக்கூட மாணவர்களும் இந்த தேர்வை கிளியர் பண்றதுக்கு நாங்க முழு மூச்சோட ஈடுபட்டிருப்போம். இதெல்லாம் தாண்டி அவங்க கண்ணீரோட பதிவு பண்ணது, நாங்க போராடிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நாங்க வேலை தரோம் அப்படின்னு சொல்லி பட்டதாரி இளைஞர்களை ஏமாற்றி அவங்களெல்லாம் வர வச்சு அவங்க கிட்ட இருந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் சார், எல்லாரும் போய் ஃபார்ம்லாம் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு தான் அந்த வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாங்க ஸ்ட்ரைக்கை நிறுத்திட்டு நாங்க வந்துட்டோம் இல்லையா, இப்போ அந்த ஃபார்ம் கொடுத்த அந்த பட்டதாரி இளைஞர்கள்லாம் கேட்பாங்களா, எங்களை என்ன விளையாட்டு பொருள் நினைச்சீங்களா, எதுக்கு எங்க கிட்ட இருந்து அப்புறம் நீங்க ஃபார்ம் வாங்குனீங்க, இப்போ எங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடு அப்படின்னு யாராவது கேட்கறீங்களா? யாரும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. அதை விட முக்கியமான விஷயம், அந்த போஸ்டிங் காலி ஆயிடுச்சு, எங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுங்க, அந்த வேலையை நாங்க செய்யறோம் அப்படின்னு எல்லாருமே வந்தீங்க. சந்தோஷம், பரவாயில்ல. இந்த சட்டத்தை எல்லாம் போட்ட எஜுகேஷனல் டைரக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்ப லஞ்ச ஒழிப்பு புகார்ல சிக்கி கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர் நகைக்கடையெல்லாம் வேற வச்சிருந்தாங்களாம். அந்த நகைக்கடை குற்றச்சாட்டு லஞ்ச புகார்லாம் வந்துருச்சு, அதனால அவங்களுடைய பணியிடம் காலியா தானே இருக்கும், அதுக்கு டீச்சர்ஸ் நாங்க போய் உக்காந்துடலாமா அப்படின்னு கேட்டாங்க. அது எப்படி சார், அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அது இது இதெல்லாம் வேணுமே அப்படின்னு. அப்போ எங்களுடைய பதவிக்கு வர்றதுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லையா சார் அப்படின்ற கேள்விகளை அவங்க முன் வச்சாங்க.
அதை விட முக்கியமான விஷயம், ஊராட்சி மன்றங்கள்ல ஊராட்சி மன்ற தலைவர்களே இல்லாம இருக்காங்க. கடந்த ஓராண்டுக்கு மேல ஊராட்சி மன்ற தலைவரே இல்லாம தமிழகத்துல இத்தனை ஊரும் இருக்குதே, ஐயோ எங்க ஊர் முன்னேற்றமே அடையலையேன்னு சொல்லி எல்லா இளைஞர்களும் போய் நாங்களே ஊராட்சி மன்ற தலைவரா இருக்கோம், அந்த பதவி காலியா தானே இருக்கு, எங்க ஊர் முன்னேற்றமே அடையலைன்னு சொல்லி யாராவது போராடினீங்களா? கிடையாது. இருபது தொகுதி தமிழ்நாட்டுல காலியா தான் இருக்குது, எம்எல்ஏவே இல்ல, எம்எல்ஏவே இல்ல, தயவு செஞ்சு எலெக்ஷனை சீக்கிரமா நடத்துங்க, அது இதுன்னு காரணம் சொல்லி நீங்க பாட்டுக்கு தள்ளி போட்டுக்கிட்டே போவாதீங்க, எங்க தொகுதி முன்னேறணுமா வேண்டாமா, தயவு செஞ்சு எலெக்ஷன் நடத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த தொகுதியில் இருக்கிற மக்கள் போராடினீங்களா? இல்ல. ஆனா ஆசிரியர்களுடைய பணியிடம் காலின்னோடனே மட்டும் எல்லாருமே வந்து அந்த பணியிடம் எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்ன அவங்க கேட்ட ஒரே கேள்வி இதுதாங்க. எல்லாத்தையும் தாண்டி, ஏன் சார் ஒரு டீச்சர் கிட்ட படிக்கிற உங்க பையன் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும், லைஃப்ல நல்லா செட்டில் ஆகணும், சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுற நீங்க, ஒரு டீச்சர் கிட்ட படிக்கிற உங்க பொண்ணு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும், லைஃப்ல நல்லா இருக்கணும், நல்லபடியா செட்டில் ஆகணும்னு நினைக்கிற நீங்க, உங்க பிள்ளைங்களுக்கு பாடம் எடுக்கிற ஆசிரியர்கள் மட்டும் நல்லபடியா சம்பாதிக்க கூடாது, அவங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய உரிமைகள் கூட கிடைக்க கூடாது அப்படின்னு அவங்கள திட்டுறது எந்த வகையில நியாயம் அப்படின்ற கேள்வியை அவங்க முன்னால வச்சாங்க. நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் நாம நினைக்கிற மாதிரி அந்த டீச்சர்ஸை பெத்தவங்களும் அவங்கள நினைப்பாங்க இல்லையா? சோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் டாபிக்கோட உங்களை மீட் பண்றேன். இது Velan show time. Meet you all tomorrow. Tata, bye bye, signing off. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் V Decors and Events Pondicherry, number one event organising company in Pondicherry. உங்க வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்கள், கார்ப்பரேட் ஈவெண்ட்ஸ், அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ், இப்படி எக்கச்சக்கமான ஈவெண்ட்ஸுக்கு ஏ டு Z எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி தராங்க பாண்டிச்சேரியில. You just contact them. And Vinayak Studio Green இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குறாங்க. All kind of photography and videography எல்லா செலிப்ரேஷன் மொமெண்ட்ஸையும் உங்களுக்காக கவர் பண்றாங்க பாண்டிச்சேரியில.